ஈரோட்டிலிருந்து கோபி போகும் வழியில் கவுந்தப்பாடிக்கு முன்பே ERODE கோபி ஹைவே ரோட்டிலிருந்து இடதுபுறமாக இந்த தம்பிக்கலை ஐயன் கோயிலுக்கு ரோடு திரும்பும். அதற்கு அடையாளமாக ஈரோட்டிலேருந்து வரும்போது இடதுபுறமாக ஹைவேல இந்த ஆர்ச் இருக்கும். இந்த ஆர்ச்சுக்குள்ளே புகுந்து போகும் ரோட்டில் தம்பிக்கலை ஐயன் கோயில் உள்ளது. ஈரோட்டிலிருந்து சுமார் 19 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது THANGAMEDU. இந்த THANGAMEDU கிராமத்தில் உள்ளது தம்பிக்கலை ஐயன் கோயில். இது ஒரு ராகு கேது ஸ்தலம். 1998ஆம் ஆண்டு சரத்குமார், VINEETH, குஷ்பு, KANAGA ஆகியோர் நடிப்பில் வெளிவந்த சிம்மராசி திரைப்படத்தில் கிளைமேக்ஸ் காட்சி மொத்தமும் இந்த கோயிலில் எடுத்திருப்பாங்க. சிம்மராசி படத்தில் வந்த தாயே திரிசூலி பாடல் முழுவதுமாக இந்த தம்பிக்கலை ஐயன் திருக்கோயிலில் எடுக்கப்பட்டது. கோயில் நுழைவு கோபுரத்திற்கு முன்பு இருக்கும் இந்த மைதானம் போன்ற இடம். இந்த இடத்தின் இரண்டு புறங்களையும் அலங்கரிக்க வரிசையாக மரங்கள் என்று அழகாக இருக்கும் இந்த இடத்துல தான் தாயே திரிசூலி பாடல் துவங்கும். படப்பிடிப்பு நடந்த காலத்தில் கோயில் முன்னாடி இப்போ இருக்கிற இந்த சீட்டு போட்ட பந்தல் இல்லை. இங்கே தான் VINEETH மற்றும் ஈஸ்வரி ராவ் ஆகியோர் நடன கலைஞர்களுடன் கோயில் முன்னாடி ஆடுவதாக தாயே திரிசூலி பாடலில் காட்டியிருப்பாங்க. அதன் பின் தொடர்ந்து கோயில் உள்புறமாக பாடி ஆடியபடி இருவரும் செல்வாங்க. கோயிலின் உள்ளேயும் பாடலின் சில பகுதிகள் இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. இதோ இந்த இடம் தம்பிக்கலை சன்னதிக்கு செல்ல கோயிலுக்குள் நுழையும் இடம். இங்கே தான் இந்த வட்டம் போட்டு காட்டப்பட்ட இடத்தில்தான் அம்மன் சிலை படத்திற்காக அலங்கரிக்கப்பட்டு செட்டு போட்டு வைக்கப்பட்டிருந்தது. தாயே திரிசூலி பாடலை தொடர்ந்து படத்தின் வில்லன் ஆனந்தராஜுக்கும் அடியாட்களுக்கும் சரத்குமாருக்கும் ஒரு சண்டை காட்சி இடம்பெறும். இந்த சண்டை காட்சி முழுவதும் இங்கு இந்த கோயிலில் எடுக்கப்பட்டதுதான். சண்டை முடிந்த பின் சரத்குமார் உக்கிரமாக கிளைமேக்ஸில் சக்தி அலங்காரி சந்தன பூமாரி என்ற பாடலை பாடி காலில் சலங்கை கட்டி ஆடுவார். அப்பாடல் முழுவதுமாக இந்த விஸ்தாரமான இடத்துல எடுத்திருப்பாங்க.
அதன் பின் ஆனந்தராஜ் மீண்டும் பாடல் முடிந்த பின் சரத்குமாரை குத்தி கொல்ல முயல்வதும், வேலால் குத்தப்பட்ட சரத்குமார் ஆனந்தராஜை கொன்றுவிட்டு அம்மன் சிலை முன்பு இந்த வட்டம் போட்டு காட்டப்பட்ட இடத்துல தான் படத்தில் குத்தப்பட்ட நிலையில் உயிருக்கு போராடியபடி சரத்குமார் அமர்ந்து தாய் மனோரமாவிடம் பேசுவதாகவும், படத்தில் மனைவி குஷ்பு கதாபாத்திரத்திடம் பேசுவதாகவும், அதன் பின் கணவனும் மனைவியும் குஷ்பும் சரத்குமாரும் இந்த வட்டம் போட்டு காட்டப்பட்ட இடத்தில் உயிர் விடுவதாகவும் காட்சிப்படுத்தியிருப்பாங்க சிம்மராசி படத்திற்காக. மேலும் 1996 இளையர் திலகம் பிரபு மற்றும் ரோஜா நடிக்க கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த பரம்பரை படத்தில் கூட தன் காதலியின் முன் செந்தில் ஹாப்பி பர்த்டே டே டேன்னு கவுண்டமணியை அழைத்து கெத்து காட்ட முயற்சிக்கும் காமெடி காட்சி இந்த தம்பிக்கலை ஐயன் கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. பரம்பரை படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி கூட தம்பிக்கலை ஐயன் கோயில் நுழைவு கோபுர வாசலில் எடுத்திருப்பாங்க. மேலும் இந்த தம்பிக்கலை ஐயன் கோயிலில் 2000ஆம் ஆண்டில் பிரபு நடித்து பி வாசு இயக்கி வெளிவந்த வண்ணத்தமிழ் பாட்டு திரைப்படத்தில் வர பாடல் வான கதவுகளை வண்ணத்தமிழ் தட்டணும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் கூட சில பகுதி இங்கு எடுத்திருப்பாங்க இந்த கோயிலில். அப்போது கோயில் முன்னாடி இப்போ இருக்க மாதிரி இப்படி சீட்டு போட்டு பந்தல் இல்லாமல் எவ்வாறு இருந்ததுன்னு இந்த பாடலில் வர்ற இந்த ஷாட்டில் தெரியும். இவ்வாறு EROde மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த தம்பிக்கலை ஐயன் கோயில் என்பது சில படப்பிடிப்புகள் இங்கே நடந்ததன் மூலம் இது ஒரு முக்கிய ஷூட்டிங் ஸ்பாட்டாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.